படித்ததில் பிடித்தது. சமூக வலைத்தளத்தில் ஒரு வட இந்திய பெண்மணி ஒரு கேள்வியை வைத்து பிறர் கருத்துக்களை கேட்கிறார். என் கணவருக்கு சென்னையில் வேலை கிடைத்திருக்கிறது, நான் என்ன செய்ய வேண்டும்? இன்னொரு வட இந்தியர் ஒருவர் அவருக்கு எழுதியிருந்த பதிலை தமிழில் தருகிறேன். அவங்க தமிழில் கொடுத்த பதிலை பாருங்கள். உடனே பெட்டி படுக்கையை எடுத்துக்கொண்டு சென்னை கிளம்புங்கள். உங்களுக்கு முற்றிலும் மாறுபட்ட ஒரு கலாச்சாரத்துக்குள் நுழைகிறீர்கள், அதற்கு தயாராக செல்லுங்கள். கொஞ்சம் அடிப்படை தமிழ் கற்றுக்கொள்ளுங்கள். அவர்களுக்கு இங்கிலீஷ் தெரியும், ஆனால் பிற மொழியினர் தமிழில் பேச முயற்சிப்பதை பெருமையாக கருதுவார்கள். தமிழர் உதவி மனப்பான்மையும் பிற நலன் கருதும் பண்பும் கொண்டவர்கள். உங்களுக்கு எந்த பிரச்சனையும் அங்கு இருக்காது என்று என்னால் உறுதியாக சொல்ல முடியும். அங்கு மொழியும் உணவும் வேறு என்றாலும் உங்கள் மக்களைப் போலவே நடந்து கொள்வார்கள். அங்கு எல்லோருமே கல்வி கற்றவர்கள். அதனால் அவர்களிடமிருந்து எந்த தொல்லையும் வராது. அங்கே இரவில் ஜாலியாக வெளியே சுற்றலாம், வட இந்தியாவில் உள்ளதைப் போல அல்ல. ஆனால் அவரது மொழி, கலாச்சாரம், மக்கள் போன்ற எல்லாவற்றையும் மதித்து நடக்க வேண்டும். பிற மொழி பேசுபவர் அவர்கள் மொழியையோ கலாச்சாரத்தையோ அவமதித்தால் பொறுக்க மாட்டார்கள். பழகிய பிறகு அந்த ஊரை விட்டு வரமாட்டீர்கள். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் என் வாழ்த்துக்கள் அப்படின்னு அந்த பதில் முடியுது. இதில் சொல்லப்பட்டிருக்கிறதுல எல்லாமே அனைத்தும் உண்மை. நீங்கள் வட இந்தியாவுக்கு போய், நானும் பல மாநிலங்களுக்கு போயிருக்கிறேன், குடும்பத்தோடு போயிருக்கிறேன், தனியாகவும் போயிருக்கிறேன். அங்கெல்லாம் வந்து நம்ம பார்த்துருக்குறோம், நம்ம தமிழ்நாட்டிலேருந்து முற்றிலும் வேறுபட்ட கலாச்சாரம் அது. இந்த தமிழ் கலாச்சாரத்துக்கும் வட இந்திய கலாச்சாரத்துக்கும் பெரிய வேறுபாடுகள் இருக்குது. நம்ம பார்க்குறோம் அந்த மனிதர்கள் நடந்து கொள்ளக்கூடிய விதங்கள். நாம் இங்கே வந்தாக்க வெளி மாநிலத்துக்காரன், ஹிந்திக்காரனாக இருந்தாலும் சரி, இல்லை இங்கிலீஷ்காரனா யாராக இருந்தாலும் சரி, அவன் கேட்குறதுக்கெல்லாம் கரெக்டாக நம்ம பதில் சொல்லி, அவனுக்கு வழி தெரியலன்னு வழி கேட்டாலும் எல்லா விவரங்களையும் சொல்லி நம்ம அனுப்புவோம். சில பேர் வழி தவறிட்டாங்க, அவர்களுக்கு வந்து பணம் காசுலாம் இல்லை அப்படின்னா கூட எல்லாரும் ஒன்றா சேர்ந்து பணத்தை போட்டு அமைச்சு விட்றதெல்லாம் நம்ம பார்க்குறோம். அதேமாரி தமிழ் மொழி மேலே எல்லாருமே, தமிழர்கள் எல்லாருமே ஒரு ஆர்வத்தோடு இருப்போம். இன்னொரு மொழிக்காரன் வந்து தமிழ் பேசும்போது அதை நம்ம வந்து ஆச்சரியத்தோடும் அவர் அன்போடும் அதை வந்து நம்ம அணுகுவோம் அவர்களை. இதெல்லாம் ஓகே. ஆனால் நம்ம இதே காரணத்தை வச்சு இங்கே வந்து வட இந்தியர்கள் வந்து வட மாநிலத்தவர்கள் வந்து நிறைய இங்கே வந்து குடியேறது நடந்துகிட்டு இருக்குது. இது வந்து இங்கே உள்ள தமிழர்களுடைய வாழ்வாதாரத்துக்கு பெரிய பிரச்சனையாகவும் மாறுறதுக்கு வாய்ப்பு உண்டு. இன்றைக்கி நம்ம பார்க்குறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்னும் போக போக என்ன பண்ணால், இப்போ வந்து அதாவது என்ன சொல்கிறாங்கனாக்க, வாக்குரிமைகள்லாம் இப்போ அவங்களுக்கு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது வந்து இங்கே வந்து நம்ம ஆட்சியை பிடிக்க முடியாதுங்கிறது காரணத்தினால வட இந்தியர்கள் என்ன பண்ணுறாங்க, இந்த bjp group என்ன பண்ணுதுனாக்க, சன்ன சன்னமாக வட இந்தியர்கள் இங்கே வந்து இறக்கி அவர்களுக்கு ரேஷன் கார்டுலேருந்து வாக்குரிமை வரைக்கும் எல்லாம் கொடுக்குறாங்க. அப்போ வந்து ஒவ்வொரு தொகுதியிலையும் அவங்களுக்கு 20,000 30,000ன்னு வந்து அப்படியே மாறுச்சுனாக்க இங்கே உள்ள அரசியல் நிலைமையே அப்படியே மாறும். இவர்கள் வந்து வாக்கு செலுத்தி இவர்கள் வந்து ஆட்சியை பிடிக்க முடியாது. இது மாதிரி கொல்லைப்புற வழியாக வந்து தான் ஆட்சியை பிடிக்க முடியும் அப்படிங்கிற நினைப்பில் தான் அவர்கள் வந்து வட இந்தியர்களை சன்ன சன்னமாக நுழைக்கிறாங்க. இது தமிழர்களுடைய நல்ல எண்ணம் அதெல்லாம் இருக்கிறதுனால தான் அவர்களால் இங்கே வந்து இப்படி இருக்க முடியுது. ஒரு சில வட இந்தியர்கள் வந்து பெரும் கலவரங்கள்லாம் பண்ணுறதால நம்ம பார்க்குறோம் தமிழர்களுக்கு எதிராக. இதெல்லாம் வந்து போக போக இன்னும் அதிகமானாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அதனால் நம்ம வந்து தமிழர்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும் இவர்கள் விஷயத்தில். நாம் வந்து வந்தாரை வாழ வைக்கும் தமிழகம்னு சொல்லிட்டு அவர்களுக்கு மேலும் மேலும் நம்ம ஒரு அதிகமான இடங்களை கொடுத்தோம்னாக்க இங்கே வந்து வட மாநிலங்கள் மாதிரி இங்கேயும் வந்து அரசியல் மாற்றங்கள் நிகழும். வட மாநிலங்கள் மாதிரி இந்த நாடும் குட்டிச்சவராக போகும். வட மாநிலங்கள் ஏற்கனவே போயிடுச்சு. ஊபிலேருந்து மத்திய பிரதேசம், பீகாரு எல்லாம் வந்து நரகம்னு தான் சொல்லலாம். அந்த மாதிரி ஆயிடுச்சு மக்கள் வாழ்கிறது. எல்லாருமே இந்துக்களாக இருக்கட்டும், முஸ்லீம்களாக இருக்கட்டும், யாருமே சரி. ஆனால் தமிழகம் அப்படி இல்லை, மிகவும் அமைதி பூங்காவாக இருக்குது. எவ்வளோ பிரச்சனைகள் வந்தாலும், வடநாடுகளில் எவ்வளோ கலவரங்கள் நடந்தாலும் இங்கே அமைதியாக இருக்குது. அந்த சூழல் கெடாமல் இருக்கணும்னாக்க வட இந்தியர்கள் பற்றி நாம் வந்து கொஞ்சம் ஒரு புரிதல் இருக்கணும் நமக்கு. ஒரு அதாவது எப்படி சொல்கிறது, முழுமையாக நம்ம அன்பை செலுத்துகிறோம், அது வேறு விஷயம். அதுவே வந்து நமக்கு வந்து வினையாக மாறாமல் பார்த்துக்கணும். குறைந்தபட்சம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட இந்த வாக்குரிமை இருக்குல்ல, அதை முதல்ல நம்ம நீக்கிட்டு அவர்கள் ஊரில் போய் வாக்கு செலுத்திட்டு வரட்டும். ஏன்னா வருஷத்தில் 5 வருஷத்துக்கு ஒரு தடவை எலெக்ஷன் வரப்போகுது. அது மத்திய அரசு எலெக்ஷனாக இருக்கட்டும், இல்லை மாநில அரசு எலெக்ஷனாக இருந்தாலும் சரி, 5 வருஷத்துக்கு ஒரு தடவை வரப்போகுது. எவ்வளோ செலவு பண்ணக்கூடியவன் அந்த வாக்கு செலுத்துறதுக்காக ஒரு 3 நாள் அவனுக்கு லீவு கூட கொடுக்கலாம். கவர்மெண்ட்டும் கொடுக்குது லீவு. அதை பயன்படுத்தி அவன் போய் பீகாரோ ஊபியோ அவன் போய் போட்டுட்டு ரயில்லேயே போய் போட்டுட்டு திரும்பி வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதனால் இந்த மாநிலத்துடைய கலாச்சாரங்கள் அத்தனையும் அப்படியே மாற்றுவதற்கு அவர்கள் உறுதுணையாக இருக்கிறத இது வந்து நம்ம அனுமதிக்க முடியாது. இது வந்து இப்போ இருக்கக்கூடிய ஸ்டாலின் அரசாங்கம், திமுக அரசாங்கம் இதுக்கான முயற்சிகள் எடுக்கணும். மற்றவர்கள் அவர்கள் வேலை செஞ்சுட்டு தான் போட்டோம், ஆனால் வாக்குரிமை மட்டும் அங்கே போய் போட்டு வர்றது மாதிரி பார்க்கணும்.